Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நவம்பர் 24ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஏற்கனவே வங்கக்கடலில் இலங்கை அருகே ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாகி இருந்தது. இந்த காற்று சுழற்சியானது வரும் நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறப் போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நவம்பர் 24, 25 ஆகிய 2 தேதிகள் இந்த மன்னார் வளைகுடா அருகே இருக்கும். இதன் பிறகு நவம்பர் 26ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் மன்னார் வளைகுடா பகுதியிலிருந்து சென்னை கடலோரம் வரை செல்ல போகுது. இப்போ எந்தெந்த மாவட்டங்களில் எந்த தேதிகளில் மழை இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நவம்பர் 24ஆம் தேதி நமக்கு தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை வந்து நமக்கு மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். பிறகு நவம்பர் 25ஆம் தேதி மழையோட தீவிரம் குறைந்து இருக்கும் தமிழ்நாட்டில். ஆங்காங்கே சில இடங்களில் மட்டும் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். இதற்கு பிறகு இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த பகுதியாக வலுப்பெறும் பொழுது நவம்பர் 26ஆம் தேதி நமக்கு மறுபடியும் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பகுதியில் மழை அதிகரிக்கும். அதாவது சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். நவம்பர் 27ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் நமக்கு நாகப்பட்டினம் முதல் சென்னை வரை உள்ள இடைப்பட்ட மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழை இருக்கும். அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளில் கனமழை, மிக கனமழை பெய்யும். கடலோர மாவட்டங்கள் ஒட்டியுள்ள மாவட்டங்களில் அதீத கனமழை இருக்கும். இந்த கனமழை, மிக கனமழை திருச்சி மாவட்டம் வரைக்கும் நமக்கு இருக்கும். இதே போல தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். ஏன்னா இந்த இடங்கள்லாம் நமக்கு அதிக மழைக்கு வாய்ப்பு. அதாவது நவம்பர் 27ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் அந்த நேரங்களில் தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். இதே போல மேற்கு மாவட்டங்கள்லையும் நமக்கு சில ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய பகுதிகளிலும் மிதமான மழை, சாரல் மழை, ஒரு சில இடங்களில் ஏதாவது இடங்களில் மட்டும்தான் கனமழை இருக்கும். பெரும்பாலும் நமக்கு கடலோர மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் ஒட்டியுள்ள மாவட்டங்களில் தான் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழையாக இருக்கும். நவம்பர் 27, 28, 29, 30 ஆகிய 4 நாட்கள் தொடர் கனமழையாக இருக்கும். குறிப்பாக அந்த 28, 29, 48 மணி நேரம் தொடர் கனமழை இருக்கும், மிக கனமழை இருக்கும். அந்த நேரங்களில் நம்ம தாழ்வான பகுதிகளில் வசிக்கிறவங்களும் ஆற்றங்கரையோடு வசிக்கிற மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா மழை அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு சில இடங்களில் வெள்ள பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி நமக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும், அல்லது சில நேரங்களில் நமக்கு புயலாக கூட வலுப்பெறும். ஆனால் புயலினால நமக்கு காற்று பாதிப்பு எதுவும் இருக்காது. பெரும்பாலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மட்டுமே வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாகப்பட்டினம் கடற்கரை அருகே வழியாக சென்று மயிலாடுதுறை, காரைக்கால், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை ஆகிய கடற்கரை வழியே சென்று ஆந்திரா பகுதியை நோக்கி செல்லும். இதனால நமக்கு அதிக மழைக்கு வாய்ப்பு இருக்கு. கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை இருக்கும். அதாவது நவம்பர் 27ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட தேதியில தான் இந்த கனமழை, மிக கனமழை இருக்கும், அதீத கனமழை இருக்கும். இதுக்கப்புறம் டிசம்பர் 1ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் நமக்கு சில இடங்களில் மிதமான மழை, கனமழை எதிர்பார்க்கலாம். அது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவு அதீத மழை இருக்கும், கனமழை இருக்கும், மிக கனமழை இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் பதிவு செய்கிறேன். ஆனால் மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதால கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படணும். இதுக்கப்புறம் மீண்டும் வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். இதனால டிசம்பர் 3ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட தேதிகளில் நமக்கு மறுபடியும் கனமழை, மிதமான மழை, சில இடங்களில் மிக கனமழை பெய்யும். டிசம்பரோட அடுத்து 10ஆம் தேதிக்கு மேலேயும் சில நமக்கு தமிழ்நாட்டில் கனமழை, மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த டிசம்பர் மாதங்கள்ல நமக்கு அதிக அளவு பனிப்பொழிவு இருக்கும். இந்த பனிப்பொழிவு இருக்கிறதுனால நமக்கு மழை இல்லைன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா பனிப்பொழிவுக்கு இடையே தான் நமக்கு அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தடுத்து நிறைய காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்கு, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். இதனால இந்த வருடம் வடகிழக்கு பருவமழையால தமிழ்நாட்டில் சராசரிக்கு அதிகமாகவே மழை பதிவாக போகுது. இதனால விவசாயிகள் வானிலையிலிருந்து தங்களோட விவசாய பணிகளை நீங்க மேற்கொள்ளணும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.